எல்லார் வீட்லயும் நடக்கிற ஒரு விஷயம்தான் நம்ம வீட்லயும் நடந்தா எப்படி இருக்கும்? வெள்ளத்து வாங்கும் அம்மா, கடைசி ட்விஸ்ட் தான் வேற லெவல். எல்லார் வீட்லயும் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, காலையில எந்திரிச்சா உடனே போர்வைய மடிக்காம பெரியவங்களேந்து குழந்தை வரைக்கும் அதை பார்த்து அம்மாங்க ஒரு கத்து கத்துவாங்க பாருங்க. அடுத்த நிமிஷம் புருஷன் குட்டி அப்படி எல்லாரும் வந்து மடிச்சுட்டு அடுத்த வேலைய பார்க்க போவாங்க. அது வரைக்கும் அந்த அம்மா அந்த இடத்தை விட்டு போக மாட்டாங்க. அது எல்லாம் விட ஒரு படி மேல பாத்ரூம் போகும்போது லைட் போட்டு போறவங்க வரும்போது அதை மறந்து ஆஃப் பண்ணாம வந்துடுவாங்க. அத பாக்குற அம்மா லைட் சுவிட்சு கிட்ட போய் நின்னு யார் லைட்ட போட்டாங்கன்னு கேட்டு கூப்பிடுவாங்க. நீங்க தான் பக்கத்திலேயே இருக்கீங்களே, ஆஃப் பண்ண வேண்டியதானேன்னு சொன்னா நாளைக்கு ஞாபகம் வராது, நீங்க தான் போட்டீங்க, நீங்க தான் ஆஃப் செய்யணும் சொல்லி கடு பேத்துவாங்க. இது எல்லாம் அன்றாட நிகழும் ஒரு சம்பவமே. அது மாதிரி தான் இங்க ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஆனா அந்த பொண்ணுக்கு தேவையில்லாம விழுந்தது பாருங்க அடி, அது வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஷர்மிளா தேவி அப்படிங்கிற இன்ஸ்டாவிலதான் இந்த வீடியோ செம்ம காமெடி அப்படின்னு தான் சொல்லணும். கட்டில் மேல படிச்சிட்டு இருந்த பொண்ணு கிட்ட ஒரு போர்வைய கூட மடிச்சு வைக்க மாட்டியான்னு சொல்லிட்டு அந்த அம்மா போர்வைய மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் படிச்சிட்டு இருக்கேன் அதனாலதான் மடிக்கலன்னு சொல்லுது அந்த குட்டி பொண்ணு. உடனேயே திட்டிக்கிட்டே மடிக்க, அப்ப அந்த வீட்டுல இருக்கிற இன்னொரு சுட்டி பொண்ணு அவங்க அக்காவை அம்மா கிட்ட மாட்டி விட்டு அடிவாங்க வைக்கிறா. அம்மா இவ 4 மார்க் தான் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணோட கண்ணத்துல பலார்னு சொல்லி ஒரு அறை விடுறாங்க. இத கொஞ்சமும் எதிர்பார்க்காத அந்த பொண்ணு அந்த 5 மார்க்குக்கு 4 மார்க்குமா ஏமா அவ சொன்ன உடனே அடிச்சிடுவியான்னு சொல்லி கோவப்படுறா. அடி வாங்கவே நீ பிறந்திருக்க போல சொல்லி ஏதேதோ சிரிச்சுக்கிட்டே மழுப்பலா பதில் சொல்லிட்டே எஸ்கேப் ஆகுறாங்க அந்த அம்மா. எல்லார் வீட்லயும் நிச்சயமா இந்த சம்பவம் நாள்தோறும் நடந்துட்டு தான் இருக்கும். இது மாதிரி மூத்த பொண்ணோ பையனோ பண்ணாத தப்புக்கு கூட திட்டு வாங்குவாங்க, அடி வாங்குவாங்க. இந்த வீடியோ மாதிரி மேலும் பல இன்ட்ரெஸ்டான வீடியோவை பார்க்க bharatmail24 பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க.
தூங்கி ஏதா பெட்ஷீட் மடிக்கணும்னு எத்தனை முறை சொல்றேன்.
இதான் கரெக்டான டைம் அக்கா அடி வாங்க வைக்கிறதுக்கு. அம்மா, அக்கா 4 4 மார்க் தாம்மா வாங்கியிருக்கா.
ஒழுங்கா படி படினா கேக்குறியா நீ? 5க்குமா? 5க்கு 4?
ஆமா, அததான் ஷார்ட்டா சொன்னேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.